நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு அந்த எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியோட என்ன உறவு இருக்கோ நம்ம குழந்தைங்களுக்கும் அதே லெவல்ல உறவு இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். சில்ட்ரன் நீங்க பாத்துக்கோங்க, அவங்களோட ஈகோ சிஸ்டம்ல யார் இமீடியட் பீப்புள் இருக்காங்களோ அவங்களோட டெஃபினட்டா பெட்டர் உறவு இருக்கும். பட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெகுலர் கனெக்ஷன் ரிச்சுவல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கனெக்ஷன் ரிச்சுவல் எந்த உறவுக்குமே பொருந்தும். So whether it is a couple, between a husband and wife, between a child and parent, between a teacher and student, இந்த கனெக்ஷன் அப்படின்றது நம்ம செட் பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு டைம் ஒதுக்கணும். ஏன்னா anything of value needs time. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லைவுக்கு நான் வந்து இந்த ஈவினிங் நான் வந்து சைட் சீயிங் போகலாம், but I chose to be here because it is a connection I want to build. Matter how busy you are, பதினஞ்சு நிமிஷம் தான் ஒதுக்க முடியும்னா பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க. ஆனா மேக் it ritual. ஏன்னா அந்த ரிச்சுவல் ஆக்கிட்டீங்க அப்படின்னும் போது ஒரு சில நாள் மூட் இருக்கும், ஒரு சில நாள் மூட் இருக்காது. But at the same time தினமும் எனக்கு என் குழந்தை முக்கியம், என்னோட ஸ்பௌஸ் முக்கியம், என்னோட டீச்சர் முக்கியம், நான் அந்த டைம் ஒதுக்கும் போது அந்த உறவு பில்ட் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். So I would suggest that you when you saying extended family, இப்ப தாத்தா பாட்டி ஊர்ல இருக்காங்க அப்படின்னா ஃபிக்ஸ் அ டைம், சாட்டர்டே நம்ம வந்து தாத்தா கிட்ட பேசலாம் அப்படின்றது நீங்க இது பண்ணணும். And don't force. ஒரு சில சமயம் சில்ட்ரன் சொல்லுவாங்க, எனக்கு தாத்தாவை பார்க்கணும்னு இல்லை, இன்னைக்கு என்கிட்ட பேச வேண்டாம் அப்படிங்கும்போது அதையுமே ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச் எடுத்தீங்க அப்படின்னா அந்த உறவு வந்து ஹெல்த்தி அப்படின்றது குழந்தை புரிஞ்சுக்கும்.